ஒவ்வொரு ஆண்டும் சர்வதேச மகளிர் தினம் மார்ச் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. உடல் உறுதி கொண்ட ஆணை விட மன உறுதி கொண்ட பெண் சிறப்பானவள். அவள் தாயாக, மனைவியாக, தங்கையாக, மகளாக என்றும் நம் உறவின் எல்லா இடத்திலும் நிறைந்திருப்பவள். தோல்விகளைக் கண்டு அஞ்சாமல் அதனை எதிர்கொண்டு வாழ்வை ஒளிமயமாக்குபவள் பெண்.
பிரெஞ்சு புரட்சியின் போது பெண்கள் தங்களுக்கும் ஆண்களுக்கு சமமான சுதந்திரம், சம உரிமை, அரசனது ஆலோசனை குழுமங்களில் பிரதிநிதித்துவம் கேட்டு போராட்டத்தில் இறங்கினர். எட்டு மணி நேர வேலை, வேலைக்கு தகுந்த கூலி, அரசியலில் வாக்குரிமை ஆகியவையும் அவர்களது புரட்சி செயல்பாட்டில் பட்டியல் இடப்பட்டன. அப்போது ஆரம்பித்த இந்த போராட்டங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் மெல்ல மெல்ல உலகம் முழுவதும் பரவி பெண்களிடையே ஒரு குறிப்பிடத்தக்க அசாதாரண விழிப்புணர்வை ஏற்படுத்த ஆரம்பித்தன. பெண்கள் தங்கள் பலம் என்னவென்று உணர ஆரம்பித்தனர். பெண்ணடிமை, பெண்களை இழிவுபடுத்துதல், பெண்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துதல், பெண் என்பதால் அவளை ஒதுக்குதல் ஆகிய சமுதாய போக்குகளுக்கு எதிராகவே இந்த போராட்டங்கள் நடந்தன. இந்த போராட்டங்களின் வெற்றியாய் உதித்ததே சர்வதேச பெண்கள் தினம். பாரதம் போற்றும் பெண்ணியம். வேற்றுமையில் ஒற்றுமை காணலாம் என்பதற்கு இந்திய நாட்டை உதாரணமாக சொல்வார்கள். பலவித மணம் மற்றும் பலவித பூக்களால் தொடுக்கப்பட்ட கதம்ப மாலையாக பாரதம் உள்ளது. பாரதத்தில் மங்கையரும் பலவிதமான மலர்களே. அவைகள் பூத்து காயாகி கனியாகி பக்குவம் அடைகிறது. அந்த கதம்ப மாலையை இணைக்கும் நூலாக தியாகம் உள்ளது. தியாகமே பாரதத்தில் பெண்கள் பலவித முறைகளில் ஆடை ஆபரணங்கள் அணிந்தாலும் பல மொழிகளில் பேசினாலும் ஆதாரச் சுருதியாக ஒலிக்கும் நாதம் தியாகம் ஒன்றுதான். சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடினாலும் பெண்களின் இன்றைய நிலை, பெண்களின் நிலையும் இந்தியாவில் முரண்பாடுகள் நிறைந்தது என்றே சொல்ல வேண்டும். ஒரு பெண் பிரதமர், பெண் ஜனாதிபதி, பெண் சபாநாயகர், பெண் முதலமைச்சர்கள், பெண் விளையாட்டு வீரர்கள், விண்வெளி வீராங்கனைகள் என்று உலகம் பெருமைப்பட சொல்லிக்கொண்டாலும் பெண்களின் நிலை சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பசுமையானதாக இல்லை. பாலியல் கொடுமைகளுக்கு ஆளாகும் பெண்கள் பலர் சமுதாயத்தின் தீ நாக்குகளுக்கு பயந்து கொண்டு தங்கள் துயரங்களை, அவமானங்களை வெளியில் சொல்லாமல் மறைத்து வைத்து மன அமைதியை தொலைத்து கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். ஆளும் நாற்காலியில் அமர்ந்திருப்பவர்களும் நீதிமன்றங்களும் வாய்மூடி மௌனம் காப்பார்கள். இந்த நிலைமை தற்போது சற்று மெல்ல மெல்ல கடந்து வெளியுலகிற்கு தங்களை அடையாளம் காட்டி வருகின்றனர். கல்வி வாய்ப்புகளும் வேலை வாய்ப்புகளும் ஏற்படுத்திய பொருளாதார சுதந்திரமும் பெண்களிடையே பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. பெண்களுக்கு எதிரான கொடுமைகளை கண்டு அயர்ந்து போகாமல் எதிர்த்து நின்று பிரகாசிப்போம் என்பதுதான் இந்த ஆண்டு மகளிர் தினத்தில் பெண்கள் இந்த உலகிற்கு தெரிவிக்கும் செய்தி. அனைவருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்கள்.
பெபிள்ஸ் தமிழ்.